வணக்கம் நண்பர்களே. மற்றுமொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இதுவரை இந்த அருள் உடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல நாற்பத்தி அதாவது எட்டு குறள் இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் நாம பார்த்திருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அது ஒரு குறிப்பா வந்து இந்த எட்டு குறள்கள்ல வந்து நம்ம சொல்றத பார்த்தோம்னா, அந்த அருள் உள்ளவர்களுக்கு தங்களுடைய உயிர் பயம் இல்லை. அவர்கள் வந்து எதை தனக்கு என்ன நேருமோ அப்படின்னு எதுக்காகவும் அவங்க வந்து பயந்து செய்ய வேண்டியது அவங்ககிட்ட கிடையாது. இதை வந்து ஒரு இது வந்து அந்த அருள் தன்மை உள்ளவங்க வந்து அந்த பிறருக்காக வந்து அவங்க வந்து வாழக்கூடிய அந்த தன்மையினால அந்த உண்மையை வந்து திருவள்ளுவர் சொல்றார். அது உலகத்தையே அதுக்கு வந்து சாட்சியாக சொல்றார். உலகமே அதுக்கு வந்து சாட்சியாகத்தான் இருக்குதுன்னு சொல்றாரு. பிறகு வந்து அருள் இல்லாருக்கு வந்து அவ்வுலகம் இல்லை, அதுல வந்து பொருள் இல்லாருக்கு அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல முக்கியமான அந்த ஒண்ண அவர் சொல்றார். அருள் அருள் உடைமை அவர் சொல்றாரு. இதுல வந்து பொருள் உடைமைய சொல்றாருன்னா அது வந்து மக்களுக்கு வந்து அருள் இல்லாருக்கு வந்து அவ்வுலகம் இல்லை. அது எதற்கு எப்படி ஒப்பிடுறாரு அப்படின்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இதை வந்து நல்லா நம்மளை வந்து கவனிக்க சொல்ற. பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் கிடையாதுப்பா, இதை பார்த்துக்க. அருள் இல்லாதவங்களுக்கு வந்து நீங்க வந்து அந்த அருள்னால வந்து செய்யக்கூடிய அந்த உலகம் வந்து உங்களுக்கு கிடையாது. அது எதை போலனால் பொருள் இல்லாருக்கு வந்து இந்த உலகம் இல்லை. அவ்வளவு கடுமையான ஒரு உலகம். எல்லாமே வந்து பொருள் இல்லாத ஒரு தன்மையினால எவ்வளவு பெரிய எந்த ஒரு முன்னேற்றத்தையும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் அதெல்லாம் வந்து அடையவே முடியாது அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த குறள்கள்ல அவர் அதுல சொல்றார். சொல்ல போது கூட அந்த பொருளை பற்றி பேசும் பொழுது பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது. அதான் அது சொல்றாரு. நீ ஒரு நேரத்துல வந்து பொருள் இல்லாம நீ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கூட அவன் வந்து பூப்பான், மலர்வான். அவன் வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு ரினைசான்ஸ் வந்து அவனுக்கு வந்து வரும். ஆனால் அந்த அருள் அப்படின்னு வரும்போது அருள் அற்றார் அற்றார் மற்ற ஆதல் அறிவு. அது என்ன, அந்த பக்கத்துல வந்து பொருள் இருக்குதுன்னாலும் அந்த அருள் இல்லாம அது எல்லாமே போச்சு. அவ சொல்லுவாங்கல்ல, something is lost when health is lost. அது மாதிரி வந்துக்கிட்டு health is something more is lost when health is lost. Everything is lost when character is lost அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த அந்த எல்லாமே முடிஞ்சிருது. அதுல பொருளற்றார் அதெல்லாம் அதை சொல்லும் பொழுது அந்த அருள் அற்றார் அற்றார் எல்லாமே அதுல வந்து ஒன்றும் இல்லை. அவன் பொருள் இல்லாம இன்னைக்கு ஒரு காரியம் செய்ய முடிய முடியாம இருந்தாலும் கூட ஒரு நேரத்துல அவனுக்கு வந்து அந்த வாய்ப்பு உருவாகும். ஆனா இது அப்படி இல்லை. அந்த அருள் வந்து அதுதான் நம்மளுடைய அடிப்படை. அந்த தனக்குன்னு எதையும் செய்யாம பிற மக்களுக்காக கொடுக்கிற அந்த அருள் தன்மை இருக்க அதுதான் ரொம்ப. அப்படி இந்த சொல்லிக்கிட்டு வரக்கூடிய இந்த தருணத்துல நாற்பத்தி ஒன்பதாவது குறளுக்கு நாம வாரோம். நாற்பத்தி ஒன்பதாவது குறள் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல வந்து அந்த அந்த அருளாதான் அப்படிங்கிற அந்த அருள் உடைமைங்கிற அந்த அதிகாரத்துல அந்த அருள் தன்மை உள்ளவர்களை பற்றி அவர் பேசுறாரு. பேசும்பொழுது அவர் சொல்றாரு, தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இப்போ நீங்க இப்போ பாத்தீங்கன்னா பணம் உள்ளவங்க வந்து அந்த சில நேரங்கள்ல வந்து பெரிய அறங்கள் எல்லாம் செய்யற மாதிரி, ரொம்ப பெரிய தர்ம காரியங்கள் செய்யற மாதிரிலாம் அவங்க வந்து தங்களை வந்து அவங்க காமிச்சுக்கிடுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு உண்மையான அறமாக வந்து அது இருக்காது. அதுல வந்து ஒரு போலித்தனம் இருக்கும். இதை எங்க எதுல போலித்தனம் இருக்கிற மாதிரின்னு சொல்லி அதுக்கு ஒரு உதாரணம் அவர் சொல்லும்போது சொல்றாரு, திருடாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால். இப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய நூல், அந்த பெரிய நூல்ல வந்து பல விஷயங்கள் வந்து அதுல வந்து அவங்க சொல்றாங்க. எவ்வளவோ இருக்கு. இந்த திருடாதான் அவன் வந்து அவன் திருடாதான் அப்படிங்கிறவனாலே அவன் வந்து ஒரு அறிவு, அவன் வந்து பெரிய அளவுக்கெல்லாம் அறிவொளி, அறிவு தன்மைகள், சிந்திக்கும் ஆற்றல் அதெல்லாம் அவன்கிட்ட வந்து கிடையாது. அவன் தான் திருடாதான். இவன் வந்து நான் வந்து ஒரு மெய்ப்பொருளை பற்றி பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசுனா எப்படி இருக்கும்? நீங்க நிறைய பேரை நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஆஹ் இந்த மெய்ப்பொருளை வந்து மக்களுக்கு போதிக்கிறவங்களாக இருக்கக்கூடிய இந்த பல ஆச்சாரியார்கள், பல மத தலைவர்கள், மத குருக்கள், இவங்க எல்லாருமே கூட ஒரு அந்த மெய்ப்பொருளை வந்து நல்ல முறையில படிச்சு மக்களுக்கு சொல்றாங்களான்னு சொன்னா இல்லை, எல்லாம் ஒப்பேத்திட்டு போற கேஸா இருக்கு. நீங்க ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு ஆசிரியர் வந்து இன்னைக்கு இருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு எல்லாம் வந்து எந்த கல்வியையும் ஆழமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த தன்மை ஆசிரியர்களிடத்திலே இன்னைக்கு கிடையாது. அதுதான் அந்த அதையே எடுத்துக்கணும். திருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றார். இவங்க எங்களுக்கு வந்து எல்லாம் நாங்க வந்து கல்வி கற்றுக் கொடுக்கறதுல வந்து ரொம்ப பெருசு, நாங்க எல்லாத்தையும் நல்லா சொல்றாங்கன்னா, இவங்க சொல்ற மாதிரிதான் தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான். இதே மாதிரி அருள் தன்மையே இல்லாதவன் செய்யக்கூடிய செய்யும் அறம். அதனால வந்து நாங்களும் அறங்கள் செய்கிறோம், நாங்க எத்தனை பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதுகள் எல்லாமே வந்து இந்த மக்கள் மத்தியில வந்து தங்களை காமிச்சுக்கிறதுக்காக வந்து அது ஒரு போலியான ஒரு தன்மையை உருவாக்க ஆக்கிறதுக்கு தானே ஒழிய, உண்மையிலேயே அவங்களுடைய அருள் உடைமையினால அவங்க இதை செய்யறாங்களான்னா அது இல்லை. அதெல்லாம் வந்து சீக்கிரம் அது தெரிஞ்சிடும். இதுவெல்லாம் வந்து வெளியே வந்து ஒரு ஷோ காமிக்கிறது செய்யக்கூடிய இந்த குறள்ல வந்து அவர் அதுதான் வந்து இதை சொல்றாரு. இது வரைக்கும் அப்படி இந்த அந்த அருளுடைமைங்கிறது அருளுடைமைங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பரவலா அதை பேசிட்டு வாங்க. அது எத்தனையோ விஷயங்களை அதுல பேசிட்டு வந்துட்டு கடைசியில அந்த ஒன்பதாவது குறள்ல அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தெருளாதான் அப்படி அந்த எப்படி இப்ப இதுல உள்ளவங்க அவ்வளவு பேருமே நிறைய பேரு அவங்க இதுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் எல்லாம் மெய்ப்பொருளை நாங்கள் சொல்கிறோம் என்று அதற்கு பல்வேறு பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்கள், அவர்கள் ஆசிரியராக இருந்தாலும் சரிதான், அவங்க மத குருமார்களாக இருந்தாலும் சரிதான், அதெல்லாம் வந்து ஆஹ் ஒவ்வொரு இடங்களையும் நாங்க வந்து ஆண்டவரை பார்த்துட்டோம், ஆண்டவருடைய செய்திகள் எல்லாம் நாங்க கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தாலும் இருக்கட்டும், யாரும் வந்து அதை வந்து அந்த உண்மையான ஒரு அருட்தன்மை அது வந்து வரும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து அந்த மெய்ப்பொருளை அதுல நீங்க பார்க்க முடியும், அதை வந்து நீங்க வெளியே சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்க பத்தோட பதினொன்னு என்னத்தையோ ஒண்ணு சொல்லி உங்களுடைய வயிற்றுப்பாட்டை கழுவுறதுக்குள்ள ஒரு காரியமாகத்தான் இருக்கும்.
உண்மையிலேயே மக்கள்கிட்ட வந்து அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதைத்தான் அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து அந்த அந்த தேரின் அருளாதான், அருளே இல்லாதவன் வந்து செய்யக்கூடிய அறங்களை பார்க்கும் பொழுது இப்படித்தான் நமக்கு தெரியும். இவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரி அவன் அப்படி இருக்கான். ஆக நமக்கு வந்து அந்த அருளுடைமைங்கிறது வந்து எவ்வளவு முக்கியம். அருளுடைமைன்னு இருந்தா தான் நாம வந்து நல்ல ஒரு காரியங்களை வந்து செய்ய முடியும். இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. சும்மா ஏதோ வந்து நாம வந்து இது பண்ணிடுறோம். அதைத்தான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்றார். ரொம்ப ஆழமா வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஆஹ் யோசிச்சு பார்த்தா, இந்த ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நம்ம எல்லாம் யோசிச்சு பார்த்தா அது வந்து ஏன் வந்து ஒரு பத்து குறள்ல வந்து அவர் சொல்லும்போது இந்த இதுகள் அவ்வளத்தையும் வந்து அதுல கொண்டு பார்க்கிறாங்க. இதெல்லாம் இருக்குப்பா, நீ வந்து அருள் உடைமைன்னு நீ வந்து இருந்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு வந்து நல்ல அந்த அருள் தன்மையானது நல்ல ஒரு தன்மையாக முற்றிலும் வந்து நீ அதை உணர்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர். சரி நண்பர்களே, நாம அடுத்தால இருநூற்றி ஐம்பதாவது குறள்ல திருவள்ளுவர் வந்து கடைசியாக இந்த அதிகாரத்துல சொல்லக்கூடிய குறள் என்னங்கிறத அடுத்து நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.